Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் இரண்டு ட்ரெய்லர்கள் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இரண்டு ட்ரெய்லர்கள் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இரண்டுக்குமே விலை வந்து ஓனர் தரப்புலேருந்து தனித்தனியாக வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் வீடியோ வந்து தெளிவாக பார்த்துட்டு தேவைப்படுறவங்க ஓனருக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாங்க. முதலாவதாக பார்க்குற இந்த ட்ரெய்லர் வந்து வீச்சஸ் ட்ரெய்லர் தாங்க. ட்ரெய்லர் பிளாட்ஃபார்மு சைடு எல்லாமே பார்த்திங்கன்னா தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. இந்த ட்ரெய்லருடைய டயர் சைஸ் வந்து ஆயிரத்துக்கு இருபது டயர் சைஸ் வந்து போட்டிருக்காங்க. வீச்சஸ் ட்ரெய்லர் தாங்க. இந்த ட்ரெய்லருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ட்ரெய்லருக்கு மட்டும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இரண்டாவதாக பார்க்குற இந்த ட்ரெய்லரும் வந்து வீச்சஸ் ட்ரெய்லர் தாங்க. இந்த ட்ரெய்லருடைய டயர் சைஸ் வந்து தொள்ளாயிரத்துக்கு இருபது டயர் சைஸ் வந்து போட்டிருக்காங்க. பிளாட்ஃபார்ம் சைடு எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. இந்த ட்ரெய்லருக்கு மட்டும் விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இரண்டு ட்ரெய்லருக்குமே வந்து விலை வந்து தனித்தனியாக வந்து சொல்லியிருக்குங்க. உங்களுக்கு எந்த ட்ரெய்லர் வந்து தேவைப்படுதோ வீடியோ டீட்டெயிலாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஓனருக்கு வந்து கால் பண்ணி பேசிக்கலாங்க. இந்த ரெண்டுமே இருக்கிற இடம் பொள்ளாச்சியில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. ட்ரெய்லர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டாவேட்டர், கலபைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.